கவு திறந்துதான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் ஒருதான் பாத்ரூம் க்ளீன் பண்றேன்னு வந்தோம் சார் இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதனால எவ்ரீ ஹாஃப் அன் அவர் அடிக்கடி நான் க்ளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தா நீ என்னடா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிற்கப்பா சார் அவங்க எல்லாம் படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டிருந்தாங்க நான் வந்து எம்ஏ வரையும் படிச்சிருக்கேன் அதான் கலர் எல்லாம் போட்டிருக்கேன் எம்ஏ வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் க்ளீன் பண்ணுவா போ போ க்ளீன் பண்ணது கொஞ்ச நேரம் ஆகும் நினைச்சேன் எல்லாம் ஒன்று நினைக்க மாட்டேன் சுத்தமா க்ளீன் பண்ணிக்கோ நல்ல காலம் ജോതിട വാരയർ ആശ്രിയർ പുലിയൂർ ബാലു ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதுனால

அஞ்சு பைசா சமாச்சாரமோ பத்து பைசா சமாச்சாரமோ அது பிரச்சனை இல்ல சார் எதுக்கு நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டே நல்லா இருக்கும் என்ன செக் பண்ற பல்பொடி சோப்பு சீப்பு போய் என்ன செக் பண்ண வேண்டியிருக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு காணாம போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு உத்தியோகம் போயிரும் தயவுசெய்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்ன பாதி விட மாட்டேன்ற வாங்க சார் செக் பண்ணுங்க ப்ளீஸ் வாங்க என்னைக்காவது திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில் உத்தியோகம் போயிடுச்சுன்னா ரொம்ப ஆபத்தா இருக்கும்ல நல்லா செக் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கா இது கதவு சாத்திர கதவு சாத்தாதரா கதவு தரடா

வீரோல மனுப்பர் தேச்சிருக்கு அடிச்சிட்டு போடாதடா டே கதவை தரடா மெத்த செடியில வைரம் வைரம் வச்சிருக்கேன்டா டே யா கும்பிடுறேன் பசிக்கு ஏதாவது இருந்தா கொடுக்குறேன் கைகாலெல்லாம் நல்லா தான் இருக்குது பிச்சை எடுக்கிறீங்க வெக்கமா இல்ல எங்க நான் இடத்துல போய் திருடியா

அது அவ கடிக்கல எங்க வீட்டு நாய் தான் கட்டிதுன்னு சாட்சி சொல்லணும் என்னையோ காலங்காத்தால இந்த மாதிரி பொம்பளை கேசா குடுக்கறிய முதல் கேஸ் கொஞ்சம் மூளை உபயோகப்படுத்துற மாதிரி நல்ல கேசா குடுக்கறது இல்லையா என்னையா போய் அப்போ நீ என்ன கேசுப்பா அண்ணா எங்க குடும்பத்துல பங்காளி தேர்தல ஒரு கொலை நடந்து போச்சு அந்த கொலை நடந்தப்போ தம்பி நம்ம சட்டத்தோட தர்மம் என்னன்னு தெரியுமா ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சுக்கலாம் ஆனா ஒரு அப்பாவி கூட மாட்டி கூடாது ஒருவேளை நான் ஏதாவது பொய்சா சொல்லி அதுல எந்த அப்பாவையாவது மாட்டிட்டு ஜெயிலுக்கு போனான்னா அது எவ்வளவு பெரிய பாவம் அதனால கொலை கேசுக்கெல்லாம் நான் பொய்சா சொல்ல மாட்டேன் வேற பாருங்க ஆஹ் உங்க கேஸ் என்ன சொல்லுங்க சார் நான் ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்திருந்தேன் அத திருப்பி கேட்டதுக்கு அந்த ஆளுக்கு செருப்பால அடிச்சிட்டான் அதனால தான் கேஸ் கொடுத்தேன் அடிச்ச ஆள் வந்து ஒரு ரவுடி இத கண்ணால பாத்துதான் யாரும் சாட்சி சொல்ல முன்னே போற மாட்டேன்றாங்க இப்ப நான் வந்து அந்த ரவுடி உங்கள செருப்பால அடிச்சான்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும் ஆமா சார் ரைட் ஓகே இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான் சார் உங்க கேஸ் எல்லாம் இன்னொன்னு நாளைக்கு பாக்குறேன் நீங்க கிளம்புங்க வாங்க டீடைல்ஸ் பேசுவோம் ஆஹ் கேஷோட டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பாக்கலாம்

தயங்கா மடியா ஆமா என்ன குறுக்கு விசாரம் செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன நல்ல கண்ணு சார் நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் வேட விடாங்க தைரியம் மாறு நட வைரவன் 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 அச்சியோ கேஸோட எல்லா டீடைல்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அத கேட்டானா சரி சமாளிப்போம் பலது கே நான் சொல்றதெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறு நல்ல கண்ணு சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது பேரு நபர் இருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவ இல்ல ஆடர் அறிவு இருக்கா முண்டோம் ஏங்க ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா முப்பது ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாது அப்பப்ப பாயிண்ட்டுகள் எடுத்துக்கூடிய தடுமா உமது தொழில் வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது ஓ யூ மீன் டூரிஸ்ட் கை நம்ம தொழில விட இந்த தொழில் பெட்டர்ல அடுத்த கேள்வி கழுங்க எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால் இல்ல செருப்பால் செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா பார்த்த அடுத்த கேள்வி என்னையா செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க எந்த இடத்துல அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நான் அந்த இடத்தை கேட்கவில்லை தோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எவது கட்சிக்காரர் என்ன கலர் இன்ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ளைதானே சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் இன்ட்ரெஸ் போட்டு கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டு நீ எல்லாம் என் குபாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக அப்படியான அடித்த சிறப்பு நிறம் என்ன சொல்லுங்க அது சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் அது சீக்கிரம் பார்த்திருந்தால் அதன் கலர் பெரிந்தெடுக்கும் அல்லவா வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட்டையில அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன் குறுக்கு விசாரணையா என்னய்யா இது கோர்த்தைக்கு அவமானம் சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா எனக்கு கோப்பார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது இல்ல சார் இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்கீங்க அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும் பர்மிஷன் தேங்க்யூ சார் வக்கீல் சார் கொஞ்சம் இந்த போய் திரும்புங்க அவர் வேண்டாம் அவரை போக சொல்லுங்க இருந்துட்டு போட்டுவேன் சொன்னா கேளுங்க சார் அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை பத்து பதினஞ்சு வருஷமா கூடவே இருக்காங்க அதனால என்ன ஒரு பத்து நிமிஷம் தப்பில்லை நீங்க முதல்ல போங்க சார் அங்க

கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவிந்தரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன கலர் செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேண்ணா